ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது நாம் தமிழர் கட்சி 2026 தேர்தலில் வீழ்ந்துருங்க, ஒன்றுமே இருக்காது. வெறும் 1% வாக்குக்கு, எப்படி 8%, 8.22லேருந்து திரும்ப 1% வாக்குக்கு வந்துடும். விஜயால தான் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த அளவுக்கு வாக்கே வந்துச்சு. விஜய் வந்து மைக்கை வச்சு பிரச்சாரம் பண்ணதுனால தான், அந்த பாட்டை போட்டதுனால தான் இன்னைக்கு வந்து சீமான் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்காரு. இந்த நிலைப்பாடு 2026க்கு பிறகு தலைகீழாக மாறிடும். 1% ஓட்டு கூட சீமானுக்கோ நாம் தமிழர் கட்சிக்கோ விழாது அப்படின்னு சொல்லி பல பேர் பல பக்கமாக உருட்டுறான். இன்னொரு பக்கம் கருத்து கணிப்புன்ற பேர்ல விஜய் வந்து ஒரு 30% வாக்கு வாங்குவாருங்க, 27% வாக்கு வாங்குவாருங்க, 50% வாக்கு வாங்குவாருங்கன்ட்டு பலரும் பல விதமாக சொல்றான். திமுக வச்சிருக்க ஆளுங்க திமுகவுடைய கருத்து கணிப்புப்படி அவர்கள் வந்து திமுக தான் அனைத்து தொகுதியிலும் வெல்லுன்றாங்க. அதிமுக வச்சிருக்கக்கூடிய அந்த கூலிப்படை என்ன பண்ணுதுன்னா அதிமுக தான் வெல்லும் அப்படின்னு சொல்லுது. இதற்கிடையில ஒரு நடுநிலையான ஒரு கருத்து கணிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. மிக சிறப்பா யாரையும் உயர்த்தி பிடிக்காமல் யாரையும் தாழ்த்தி பிடிக்காமல் ஒரு சரியான ஒரு கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. அந்த கருத்து கணிப்பை கேளுங்க.
விஜய் கொண்டு தானா அங்க வந்துடல. சோ இந்த கட்சிகள் இருந்தால் ஓட்டு ஷேரிங்காது, அதிமுக ஓட்டுகள், விசிகா ஓட்டுகள். ஆனா இதுல நாம் தமிழர் ஓட்டே போல. எல்லாரும் என்ன சொல்றாங்க, நாம் தமிழர் ஓட்டு போல கிடையாது. 2020 சட்டமன்றத்துல திமுக அதிமுக மாற்று நோக்கத்திற்காக சீமான் கூட போட்டுப்பட்டாங்க ஒழிய விஜய் குரூப்ல இருந்து போல. ஏன்னா சீமான் வந்து தமிழ் மொழி தேசியம் அந்த பேச்சுக்களை ஈர்க்கப்பட்ட ஒரு கூட்டம். அந்த கூட்டம் விஜய் கூட்டம் போற கூட்டம். விஜய் கூட்டம் வந்து கொள்கை கோட்பாடு எதுவுமே இல்லாத முகத்தை பார்த்து இருக்கிற ஒரு அரசியல் புரிதலாத ஒரு கூட்டம். இந்த
கேட்டீங்களா? அதாவது என்னன்னா, இங்க வந்து தமிழ்நாட்டில் திமுக அதிமுக என்ற ஒரு ரெண்டு பெரும் முதலைகள் இருக்கு. அவர்கள் வந்து எப்படின்னா, நீ என்னதான் களத்தில் அரசியல் பண்ணாலும் கடைசி ரெண்டே நாள்ல எதையும் மாற்றக்கூடிய வல்லமை அவர்களிடத்துல இருக்கு. காந்தி மொத்தமா அவர்கிட்ட தான் குத்தகை எடுத்திருக்காங்க. அதாவது கண்டெய்னர் கண்டெய்னரா பணம் வச்சிருக்காங்க. கடைசி 2 நாள்ல பட்டோடா பண்ணி இந்த மக்களின் மனநிலையை மாற்றி விடுவார்கள். இதற்கு இடையில வாக்கு யாருக்கு பிரிகிறது, யாருக்கு அதிகமாகிறது, இதுதான் கருத்து கணிப்பு. இதை வந்து மிக சரியா செய்து சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கான வாக்கு ஒரு வாக்கு கூட குறையாது. நாம் தமிழர் கட்சிக்கு எந்த இழப்பும் இல்லை என்பதை முதல்ல சொல்றாங்க. அதை பின்னால பார்ப்போம். அதற்கு முன்பாக இந்த தவெக தவெக தாவேக்கான்னு உருட்டுறாங்கல்ல, அது வந்துச்சுன்னா அப்படியே எல்லாத்தையும் மாத்திரும். வரும்போது நான் வந்தா ராஜாவா தான் வருவேன்ற மாதிரி, வந்தா முதலமைச்சராக தான் வருவேன் அப்படின்லாம் சொன்னார்ல, அவரோட நிலைமை என்ன அப்படின்னு கருத்து கணிப்புல சொல்றாங்கன்னா, இந்த திமுக அதிமுக ரெண்டு பெரும் கட்சி இருக்கு. இந்த ரெண்டு பெரும் கட்சிக்கும் மாற்று சக்தியாக விஜய் தவெக வருவாரா அப்படின்னு கேள்வி எழுப்புனா ஆமா அப்படின்னு 29% பேர் சொல்றாங்க.
இல்லை இல்லை அவர் வருவதற்கான வாய்ப்பு கிடையாது, அவர் மாற்று சக்தியே கிடையாதுன்னு சொல்றவங்க 46% பேர். ஓரளவுக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு 17% பேர் இருக்காங்க. ஒரு 10% பேர் கருத்து சொல்லவே விரும்பலைங்க, இதெல்லாம் நம்ம எங்கங்க கருத்து சொல்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க கேட்கலாம், 29% பேர் சொல்லியிருக்காங்க, அப்ப 29% வாக்கு வரும்ல அப்படின்னு கேட்டா இங்க தான் ஹைலைட்டு, இந்த இடத்துல தான் ட்விஸ்ட் வைக்கிறாங்க. என்னன்னா, இந்த விஜய் வாங்கக்கூடிய வாக்குகள் இருக்குல்ல, விஜய்க்கு கருத்து சொல்றவங்க இருக்காங்களே, விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்க இருக்காங்களே, அவங்க வெளியில எங்க இருந்தும் வரல. முழுக்க முழுக்க இந்த திராவிட கூட்டணிகள், திராவிடம் பேசக்கூடிய இந்த திமுக, அதிமுக, விசிகா கிட்ட இருந்து தான் வருது. கிட்டத்தட்ட விசிகா கிட்ட இருந்து பாதிக்கும் மேற்பட்ட வாக்குகள் விஜய்க்கு வருது. திமுக கிட்ட இருந்து வாக்குகளை பிரிக்கிறாரு, அதிமுக கிட்ட இருந்து வாக்குகளை பிரிக்கிறாரு தவிர நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒரு வாக்குகளை கூட அவரால் வாங்க முடியல. ஏன்னா நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவன் கொள்கை சார்ந்து தத்துவம் சார்ந்து பயணிக்கிறான். யாரு நான் சொல்லல, கருத்து கணிப்பு வெளியிடுறவர் சொல்றாரு. நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க கொள்கையோடு கொள்கை புரிதலோடு இருக்கிறாங்க. விஜய் கூட இருக்கிறவங்க கொள்கை என்ற என்னன்னா தெரியல, கொள்கைனால என்னன்னு தெரியாது, கொள்கை பத்தி பேசாதீங்க. விஜயின் முகத்திற்காக விழக்கூடிய வாக்குகள் எப்படி விஜய்க்கு வரக்கூடிய வாக்குகள் கிட்டத்தட்ட 13% வாக்குகளை விஜய் பெறுகிறார். அந்த 13% வாக்குகளும் விஜயின் முகத்திற்காக விழுகிறது. 2026ல இல்ல, 26ல இல்ல, 31ல இல்ல, எப்பவுமே விஜய் முதலமைச்சராக முடியாது என்று இந்த கருத்து கணிப்பு சொல்லுது. என்னடா 13% வாக்கு வாங்குவாருன்னு சொல்றீங்க, இது ஏன் முடியாது அப்படின்னா அதற்கான காரணத்தையும் அவர்கள் சொல்கிறார்கள். லாங் டைம் பாலிடிக்ஸ், அதாவது தொடர்ந்து அரசியல் செய்வதற்கு முக வலிமை மட்டும் பத்தாது. வெறும் முகத்தை வைத்து அரசியல் செய்தால் கடைசி வரை அரசியலை நகர்த்திட்டு போக முடியாது, அரசியல சரியான கிரௌத்ல போக முடியாது. நாம் தமிழர் கட்சி கொள்கையை வச்சு அரசியல் செஞ்சதுனாலதான் 1ல இருந்து 3, 5, 7 இன்னைக்கு 8.22% வாக்குகளை பெற்றிருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கான வாக்குகள் 1% இல்ல, ஒரு வாக்கு கூட குறையாது, அதிகரிக்குமே தவிர குறையாது. இன்னைக்கு இந்த மண்ணுல மாற்று சக்தியாக கருதக்கூடியது இந்த திமுக அதிமுகவுக்கு மாற்று சக்தியாக கருதக்கூடியது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த திராவிடம் அதற்குள்ளாக பிரித்துக் கொள்கிறது. அந்த பிரித்துக் கொள்வதில் 13% வாக்குகளை விஜய் வாங்குகிறார். அதுவும் இந்த 26 தேர்தலில் வாங்குறாரு. 31ல அவர் எப்பவுமே முதலமைச்சர் ஆக முடியாது என்று இந்த கருத்து கணிப்பு சொல்லுது. இந்த கருத்து கணிப்பு யாரையும் திருப்திப்படுத்துவதற்காக வந்ததில்லை, யாரையும் ஒருத்தவங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்லாம் இல்லை. இவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் அனைத்தும் மிகச் சரியாக இருக்கிறது. இப்போ பலரும் பல விதமா சொல்றோம், நாம் தமிழர் கட்சி அவ்வளவுதாங்க, காலியாயிருங்க அப்படின்னு. அவங்க மூஞ்சிலலாம் செருப்பை கட்டி அடிச்ச மாதிரி இந்த பதில் வந்துருக்கு. ஏன்னா இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டுல எந்த போராட்டம் நடக்கட்டும், ஏதாவது ஒரு இடத்துல ஒரு 4 வீட்டை அகற்ற சொல்லுது அரசு. அந்த 4 வீட்டை இடிச்சு வாரி போடணும் அப்படின்னா இடிப்பதற்கு முன்பாக அவர்களுக்கு வரக்கூடிய ஒரே ஒரு ஞாபகம், அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை கூப்பிடுங்க, நாம் தமிழர் கட்சியை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி. அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் களத்துல போய் இறங்கிட்டாங்கன்னா அந்த 4 வீடுகள் இடிக்கப்படுவது உடனடியாக தடுக்கப்படுகிறது. எப்படி அந்த வீடு இடிக்கிறதே தடுத்து நிறுத்தப்படுது. 8 வழிச்சாலையை போடுறதுக்காக இந்த அரசு முயற்சி பண்ணுது. யார் கொண்டு வந்தது? மத்திய அரசு கொண்டு வந்தது. அதை செயல்படுத்த நினைச்சது யாரு? எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக. இந்த 8 வழிச்சாலை வந்த உடனே திமுக அரசு கொந்தளிச்சுது. ஏற்கனவே சாலைகள் இருக்கிறது, இது முழுக்க முழுக்க அடாவடித்தனம், இது வந்து தேவையே இல்லாதது அப்படின்னு. அதிமுக ஆட்சி முடிஞ்ச பிறகாக திமுக ஆட்சிக்கு வருது. திமுக ஆட்சி வந்த உடனே இந்த 8 வழிச்சாலையை போடணும், இந்த 8 வழிச்சாலையை போட்டே தீரணும். ஆனா அதுக்கு பேர் 8 வழிச்சாலை இல்லை, பசுமை சாலைன்னு கொண்டு வராங்க. எதுக்காக? சேலத்தில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு தாதுகளை உடனடியாக வெட்டி கடத்தணும், வழியில் இருக்கிற மலைகள் இருக்கிறதெல்லாம் உடச்சி கடத்தணும். அதனோட நோக்கத்திற்காக இந்த 8 வழி சாலை வருது. அதில் களத்தில் இறங்கி நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் களத்தில் போராடுது, இன்னொரு பக்கம் சட்ட போராட்டம் நடத்துது. இந்த சட்ட போராட்டத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக தீர்ப்பு வருகிறது. இந்த 8 வழிச்சாலையை வேணாம், இது தேவையில்லாத ஆணி, இதை நீங்கள் புடுங்கவே தேவையில்லை, நீங்கள் புடுங்கிறது பூரா தேவையில்லாத ஆணி, இருக்கிற சாலையே போதும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வருது. அப்போ நாம் தமிழர் கட்சி சொல்லலை, பாமகவை சேர்ந்த வழக்கறிஞர் சொல்றாரு, இந்த வெற்றிக்கு முழு காரணம் நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு சொல்லி. அங்கீகாரத்துக்கே வரல, ஒரு கவுன்சிலர் கூட இல்லை, ஒரு எம்எல்ஏ ஆகலை, ஒரு எம்பி ஆகலை, எதுவுமே ஆகலைங்க. ஆனால் இந்த மக்களுக்காக களத்துல நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை மக்கள் எப்படி விட்டுருவாங்க? இன்னைக்கு பரந்தூர்ல விமான நிலையம் வேணும்னு போராடுறாங்க. வேடந்தாங்கல்ல ஒரு நிறுவனத்தை கட்டி, இந்த சன்ஃபார்மான ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தை கட்டி விரிவாக்கம் செய்யறாங்க. அந்த விரிவாக்கம் செய்வதால் அங்க இருக்கக்கூடிய பறவைகள்லாம் பாதிக்கப்படும் சொல்லி வழக்கு தொடுத்து அதை தடுத்து நிறுத்தியது நாம் தமிழர் கட்சி. இன்னைக்கு வந்து இந்த தேர்தலில் தோத்துட்டா, இன்னைக்கு இந்த வரக்கூடிய தேர்தலில் தோத்துருச்சுன்னா, இவர்கள் சொல்வது போல 1% வாக்கு மட்டும் வாங்கினா நாம் தமிழர் கட்சி ஊரை விட்டு ஓடிடுமா? ஓடாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அனைத்து போராட்டங்களும், இந்த மாணவர்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை இந்த துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், மீனவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றா இருக்கட்டும், அதாவது இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆசிரியர்கள் பிரச்சனையா இருக்கட்டும், அனைத்து பிரச்சனைகளிலும் முதன்மையாக நிற்கக்கூடியது அண்ணன் செந்தமிழன் சீமான். அவர் கூட இருக்கிறவங்க கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, காலையில ஒரு போராட்டத்தில் இருப்பார், மதியமும் ஒரு பொதுக்கூட்டத்தில் இருப்பார், ஒரு மதியம் ஒரு இடத்துல இருப்பார், இரவு ஒரு பொதுக்கூட்டத்தில் இருப்பார். அவர் வந்து தினசரி வீட்டுக்கு போற வேலையே இருக்குமா, வீட்டுக்கு போவாரா போக மாட்டாரா அதெல்லாம் தெரியாது. இந்த மக்களுக்காக எங்கெல்லாம் பிரச்சனையோ அங்கெல்லாம் தாமாக ஓடி குரல் கொடுப்பார். என்ஐஏன்னு ஒரு சட்டம் வருது, அந்த என்ஐஏவை எதிர்த்து போராடி தேச துரோக வழக்கை வாங்கி கொண்டது அண்ணன் செந்தமிழன் சீமான். ஆனா அந்த திமுக உருட்டும், நாங்கள் தான் சிறுபான்மையின் பாதுகாவலன்னு சொல்லி. இந்த மாதிரி மக்களுக்காக களத்தில் நிற்கிற, மக்களுக்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடியவர்களை மக்கள் கைவிட மாட்டார்கள்ன்றது இதன் மூலமா தெரியுது.
பல பேர் காசு வாங்கிக்கிட்டு பல கருத்து கணிப்பில் சொல்லலாம். இந்த கருத்து கணிப்பு அதாவது யார் யாரெல்லாம் நாம் தமிழர் கட்சி வீழ்ந்துரும், நாம் தமிழர் கட்சி ஒண்ணுக்குமே ஆகாது, நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலுக்கு அப்புறம் இருக்காது, காலி ஆயிடும்லாம் சொன்னாங்களோ அவங்களெல்லாம் பின்னாடி மிளகா பொடியை கொட்டி விட்ட மாதிரி எரியும். அந்த அளவிற்கான ஒரு கருத்து கணிப்பை மிக சிறப்பாக கொடுத்துருக்காங்க. உண்மையிலே அந்த சகோதரர் அவர்களுக்கு ரொம்ப வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாகவும் கரும்புலி வலையொலியின் சார்பாகவும் சொல்றோம். அடுத்ததொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.